சாதாரண கல்லடைப்பிலிருந்து புற்றுநோய் வரை ஊற வைத்த சுண்டைக்காய் செய்யும் அற்புதம்.கவனிங்க மக்களே. சமையல்கள்ல அடிக்கடி பயன்படுத்தப்படக்கூடிய சுண்டைக்காய் வீட்டிற்கு அருகே கூட வளரக்கூடிய மிக எளிய ஒரு காய்கறி. ஆனால் இதன் மருத்துவ நன்மைகள் பற்றி பலருக்கும் தெரியாது. சுண்டைக்காயை மோர்ல சிறிது நேரம் ஊற வைத்து அதனுடன் கருவேப்பிலை, இஞ்சியை சேர்த்து அரைத்து குடித்தால் கல்லடைப்பு, அதிக கொழுப்பு, உயர் ரத்த அழுத்தம், கூடவே புற்றுநோய் போன்ற பிரச்சனைகளுக்கும் பலனளிக்கக்கூடியதாக முன்னோர்கள் கூறுகிறார்கள். முந்தைய காலகட்டங்கள்ல மருத்துவமனைகள் குறைவாக இருந்த சமயத்துல இது போன்ற இயற்கை மருந்துகளையே நம்முடைய முன்னோர்கள் நம்பி பயன்படுத்தினார்கள் என கூறப்படுகிறது. இந்த கலவையின் நன்மைக்கான காரணமும் விஞ்ஞானத்தின் அடிப்படையில் புரிந்து கொள்ளத்தக்கது. சுண்டைக்காயில உள்ள அல்கலாய்டுகள் உடல்ல தேங்கி இருக்கக்கூடிய நச்சுக்களை கரைப்பதிலும் ரத்தத்தை சுத்தப்படுத்துவதிலும் உதவுகின்றன. கருவேப்பிலையோட ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. இஞ்சியில உள்ள ஜிஞ்சரால் செரிமானத்தையும் இரத்த ஓட்டத்தையும் சீராக்கி உடல் அழற்சிகளை குறைக்கிறது. மோர் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் நன்மை சாலியான நுண்ணுயிரிகளை கொண்டுள்ளது. இவை நான்கும் சேரும்போது உடலின் உள்ளக செயல்பாடுகளை சீரமைக்கும் ஆற்றல் அதிகரிக்கிறது. இதனால் வாரத்துல குறைந்தது மூன்று நாட்கள் இந்த மோர் சுண்டைக்காய் கலவையை தொடர்ந்து எடுத்துக்கொண்டால் சர்க்கரை, பிரஷர், கொலஸ்ட்ரால், கல்லடைப்பு போன்ற பிரச்சனைகளை இயற்கையாக அடக்க உதவுவதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். உடல்ல கதிர்வீச்சு தாக்கத்தால உருவாகக்கூடிய செல்கள் சேதத்தை தடுக்க சுண்டைக்காயில் உள்ள பாலிபினால்கள் உதவுவதால் புற்றுநோயை தடுக்கவும் பயன்படுகிறது என பாரம்பரிய சித்த வைத்திய நன்மை நம்பிக்கை கூறுகிறது. எளிய வீட்டு பொருட்களால தயாரிக்கப்படக்கூடிய இந்த கலவை எல்லோருக்கும் எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு இயற்கை மருந்தாக கூறப்படுகிறது.